ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் 1 திங்கட்கிழமை, உண்மையும் பொய்யும் உலகத்திலே என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். உலகம் உண்மையும் பொய்யும் கலைந்து அமைந்த ஒரு ஆடுகளம். இந்த ஆடுகளத்தில் ஒருவன் தன்னை எவ்வாறு கண்டுகொள்ளுகிறான் என்பதே வாழ்க்கையின் ரகசியம். சத்தியமேவ ஜெயதே என்பது தேசப்பிதா மகாத்மா காந்தியின் கோஷம். சத்தியம் வெல்லும் என்பது இதன் பொருள். சத்தியம் என்றால் என்றும் அழியாமல் மாறாமல் இருக்கக்கூடிய வஸ்து என்று பொருள் கொள்ள வேண்டும். கணம் கணம் மாறிக்கொண்டே இருக்கின்ற நிலையில்லாத இந்த உலகத்தில் நிலையான சத்தியத்தை காண்பது எவ்வாறு? இதுவே ஒவ்வொருவரின் வாழ்க்கையில் நம் முன்னே வந்து நிற்கும் கேள்வி. நாம் உண்மை பேசுகிறோமா பொய் பேசுகிறோமா என்பதை நம் மனசாட்சி சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அது இருப்பவர்களுக்கு இது பொருந்தும். அது இருந்தால் நல்லது, இல்லை என்றால் ரொம்ப நல்லது, ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஒருவர் உண்மையை பேசுகிறார் என்று ஒரு வாதத்திற்காக வைத்துக்கொள்வோம். அவர் உண்மையோடு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறார். பொய்யான இந்த உலக சம்சார சாகரத்தில் அவர் சத்தியவானாக வலம் வருகிறார். சத்தியத்தையே பேசும் ஒருவர் ஒரு கட்டத்தில் தன்னை முழுமையாக அதோடு ஐக்கியப்படுத்தி கொண்டு தன்னுடைய சுய அடையாளத்தை இழந்து விடுவார். பிறகு அந்த சத்தியவானுக்கு பொய் என்ற ஒரு நிலை உலகத்தில் இருப்பது என்பதே அறியாமல் தெரியாமல் போய்விடும். அந்த சத்தியவான் முழுமையாக தன்னுடைய உலக அடையாளத்தை இழந்து மாலுமியில்லா களம் போல் உலகில் அவர் தவிக்க நேரிடும். அவர் உலகத்தை பொறுத்தவரை வேற்று கிரகவாசி ஆகிவிடுவார். உலகில் அவருக்கு நேரெதிர் நிலையில் உள்ள ஒருவர் நிச்சயம் இருப்பார். சத்தியவானுக்கு எந்த அளவுக்கு பற்றுள்ளதோ அந்த அளவுக்கு எதிராளிக்கு அசத்தியத்தில் பற்றிருக்கும். சத்தியவான் தர்மத்தின் வழி நடப்பவர். அசத்தியவானுக்கு தர்மம் தெரியாது. அவர் சத்தியத்திற்கு முடிவு கட்ட முனைவார். சத்தியவாதிக்கு தன்னை யார் என்ற அடையாளம் தெரியாததால் அவர் தன்னை தற்காத்து கொள்ள தெரியாமல் அழிந்து விடுகிறார். அதுபோல அசத்தியம் பொய் பேசுவரின் நிலையும் ஒருவர் தனக்கு தெரிந்தே பொய் பேசுகிறார் என்று வைத்துக்கொள்வோம். அப்படித்தான் செய்கிறோம் எல்லோரும். அவர் தொடர்ந்து அவருடைய மனசாட்சிக்கு எதிராக அப்படி பேசிக்கொண்டே போனால் ஒரு கட்டத்தில் தான் பொய் பேசுகிறோம் என்பதையே அவர் அறியாமல் போய்விடுகிறார். அதாவது முழுமையான பொய்யராகி விடுகிறார், அசத்தியவாதியாகி விடுகிறார். அவருக்கும் சத்தியத்திற்கும் இப்போது சம்பந்தம் இல்லை. அவரை அழிப்பதற்கு வேறு ஒருவர் தேவையில்லை. அவர் தன்னையே தான் அழித்து கொள்வார், அல்லது அவருடைய கூட்டத்தில் அவருக்கு எதிராக கிளம்பும் ஒருவன் அவனை காணாமல் பண்ணிவிடுவான். எனவே உலகில் ஒருவன் முழுமையாக சத்தியவானாகவோ அல்லது அசத்தியவானாகவோ இருக்க முடியாது. அவ்வாறு இருக்கவும் இயலாது. அது உண்மை நிலையும் அல்ல. இது இயற்கையின் எதிர்நிலையாகும். அதற்காக அசத்தியவானாக பொய் சொல்லி புறம் பேசி அதர்ம செயல்களில் ஈடுபட சொல்லி நாம் சிபார்சு செய்யவில்லை. ஒரு மாணவனே ஆசிரியரை வழிநடத்துபவன், ஆதாரமாக இருப்பவன். சீடன் இல்லாத குரு குருவே ஆக மாட்டார். சீடன் இருந்தால்தான் அவருக்கு குரு குரு என்ற பட்டமே வரும். ஒரு முட்டையில் உள்ள கரு போன்றவன் சீடன் குருவிற்கு. குருவினுடைய வித்தையே அவருடைய ஞானத்தை உலகத்தில் விதைத்து குருவுக்கு ஒரு விலாசம் கொடுப்பவன் அந்த சீடன். குரு மானசீகமாக சீடனை தெய்வ நிலையில் வைக்கிறார். அதுபோல சீடன் வெளிப்படையாக குருவை நமஸ்கரித்து தெய்வமாக வணங்குகின்றான். உலகில் சத்தியம் அழிந்து விடாமல் அதற்கு கருபோன்று இருப்பது அசத்தியமாகும். முழுமையான சத்தியத்திற்கு பணிந்து தலைவணங்கி பின்தொடர்வது அசத்தியம். முழுமையான அசத்தியத்திற்கு வழிகாட்டி முன்னே செல்வது சத்தியம். முழுமையான சத்தியவானின் உள்ளத்தில் அசத்தியம் என்ற ஒரு வெறுமை இருக்கும். அசத்தியம் இருள் என்றாலும் ஒளி போன்ற சத்தியத்திற்கு உருவம் கொடுப்பதே அசத்தியமான இருள். அசத்தியவானுடைய உள்ளத்தில் ஒரு சிறிய வெறுமை போன்ற ஒளி இருக்கும். அதுவே அவனை பொய்யான இந்த உலகத்திலிருந்து ஒளிமயமான சத்திய உலகத்திற்கு அழைத்துச் செல்லும் சுய ஆத்ம விளக்கு. கண்ணுக்கு கண்ணாய் கண்ணின்று காணுனை காணுவது எவர்பார் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.